இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்களை வருகை வருகை என்று வரவேற்கிறேன். மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும் துறை அலுவலர்களையும் வருகை வருகை என வரவேற்கிறேன். இந்த ஆண்டு மே மாதத்தில் மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்தில் தெப்பக்காட்டில் யானைகளை பராமரிக்கும் மஹவுத்களுக்கு நாற்பத்தி நாலு வீடுகளை திறந்து வைத்தார்கள். இதுதான் இந்தியாவின் முதல் யானை பாகன் கிராமம் ஆகும். இதை தொடர்ந்து இன்று இந்தியாவின் இரண்டாவது யானை பாகன் கிராமம் கோவை மாவட்டத்தில் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் திறந்து வைக்கப்பட உள்ளது. இதில் நாற்பத்தி ஏழு வீடுகள் ரூபாய் ஐந்து புள்ளி நாலு கோடி செலவில் கட்டப்பட்டு உள்ளன. மேலும் கோடி கமுதி யானைகள் காப்பகம் ரூபாய் அஞ்சு கோடி செலவில் மேம்படுத்தப்பட்டு உள்ளது. மேலும் ஒரு முன்னோடி முயற்சியாக சூரிய சக்தியை பயன்படுத்தி பசுமை மின்சாரம் அனைத்து தேவைகளையும் வழங்கப்படுகிறது. மேற்கொண்டு இந்த மூன்று திட்டங்களையும் தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் செயல்மிகு தலைமையின் கீழ் யானைகள் பாதுகாப்பதில் அரசு பல முன்னோடி முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. தமிழ்நாட்டின் ஐந்தாவது யானைகள் காப்பகமான அகஸ்தியர் மலை யானைகள் காப்பகத்தின் அறிவிப்பு முதல் தெற்கு காவிரி வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயத்தின் அறிவிப்பு வரை தொடர்ச்சியான யானைகள் இடம்பெயர்வு பாதைகள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. இதனால் யானைகளுக்கு அவற்றின் இயற்கை வாழ்விடங்களுடன் தடையற்ற இணைப்பு கிடைக்கிறது. மற்றுமொரு முன்னோடி நடவடிக்கையாக தண்டவாளங்களில் ரயில் மோதி யானைகள் இறப்பதை தடுக்க கோயமுத்தூர் வனக்கோட்டம் மதுக்கரையில் நாட்டின் முதல் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான நிகழ்நேர எச்சரிக்கை அமைப்பை தமிழ்நாடு நிறுவியுள்ளது. இத்திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் ரயில் பாதைகளில் பூஜ்ய இறப்புகளை அடைந்ததாக சர்வதேச அங்கீகாரத்தை தமிழகம் பெற்றுள்ளது.
ஒவ்வொரு வருடமும் மேற்கொள்ளப்படும் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பு பணியானது எதிர்கால யானை பாதுகாப்பு கொள்கைகளை வழிநடத்த வலுவான அறிவியல் சார்ந்த எண்ணிக்கை தரவை வழங்குகிறது. இந்த முன்னோடி நடவடிக்கைகளை தொடர்ந்து வளர்ப்பு யானைகள் பராமரிப்பாளர்களை ஆதரிப்பதற்கும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் முதுமலை தெப்பக்காட்டில் புதிய குடியிருப்புகளை கொண்ட மாவூத் கிராமம் கட்டப்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் திறந்து வைக்கப்பட்டதன் மூலம் அரசு இப்போது ஒரு வலுவான படியை எடுத்துள்ளது. தற்போது வளர்ப்பு யானைகளின் நலன்களில் அக்கறை எடுக்கப்படும் விதமாக கோழிகமுத்தியில் இருக்கும் யானை முகாம் ரூபாய் ஐந்து கோடி செலவில் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. முகாமில் யானைகளை பார்க்கும் மாடம் உள்ளது. இங்கு பார்வையாளர்கள் காலை மற்றும் மாலை வேளைகளில் யானைகளுக்கான உணவுகள் எவ்வாறு சிந்தையுடன் தயாரிக்கப்பட்டு உணவளிக்கப்படுகிறது என்பதை பார்த்து மகிழலாம். மேலும் கோழிகமுத்தி முகாமில் இருக்கும் யானைகளை பராமரிக்கும் மாவுத் மற்றும் காவடிகளுக்கு ரூபாய் ஐந்து புள்ளி நான்கு கோடி செலவில் முகாம் அருகிலேயே மாவுத் கிராமம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடுகள் பாரம்பரியமாகவும் கலாச்சார ரீதியாகவும் இணக்கமான இயற்கைக்கு ஏற்ப கட்டப்பட்டுள்ளன. இந்த யானை முகாம் மற்றும் யானை பராமரிப்பாளர் கிராம குடியிருப்புகளுக்கு வழக்கமான மின்சார வசதி இல்லை. எனவே யானை முகாமுக்கும் மாவூத் கிராமத்திற்கும் மின்சார வசதியை வழங்க டானி திட்டத்தின் மூலம் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடி நிதியில் கோழிகமுத்தியில் பேட்டரி ஆற்றல் சேமிப்பு அமைப்பு கொண்ட ஒரு சூரிய மின் நூன் கட்டிடம் நிறுவப்பட்டுள்ளது. இது முகாமுக்கும் மாவூத் கிராமத்திற்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்பகமான பசுமை மின்சாரத்தை உறுதி செய்கின்றது. தமிழ்நாடு அரசின் இந்த பணிகள் யானைகள் பாதுகாப்பில் மேலும் ஒரு மைல்கல் ஆகும்.